நோ கமாண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் திரு அண்ணாமலை சொன்னதில் எந்த தவறும் இல்லை. எங்கள் தலைவன் ஒரு சொல்லிட்டான், அதை தான் நாங்கள் நம்புவோம், அதை தான் நாங்கள் கேட்போம், அதன்படி தான் நாங்கள் பேசுவோம். திமுகவை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட ஒவ்வொரு பிஜேபி தொண்டனுடைய எண்ணமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஸோ ஒரு கூண்டு கிளியாக மாற்றிக்கொண்டு விழிக்கிறார் thirumavalavan அவர்கள். அந்த ஆண்மை இல்லாட்டி இதை பேசக்கூடாது இல்லை. முதலமைச்சர் மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு எங்களுக்கு ரேட்டும் ஜாஸ்தியாகணும் சீட்டும் ஜாஸ்தியாகணும்னு சொல்லியிருக்காரு. thirumavalavan போன்றவர்கள்லாம் மண்ணில் விளைந்த கலை செடிகள். திராவிட முன்னேற்ற கழகத்தை விட தீய சக்தி விடுதலை சிறுத்தைகள் தான். அப்படிதான் நான் பார்க்கிறேன். அவங்களையே குற்றவாளியாக்கியதோ ஸ்டாலின் அரசாங்கம் அன்று கூட்டணியை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். ஆண்மை உள்ள மகனாக இருந்திருந்தால் thirumavalavan, மானம் ரோசம் சூடு சொரணை இருந்தால் செஞ்சிருக்கணும். ஸ்டாலினும் அமைதியாக கடந்து போயிட்டார் அதை. ஏன்னா இவர் போயிடக்கூடாது, கூட்டணி பலத்தில் தான் நம்ம ஜெயிச்சாகணும். கூட்டணி இல்லைன்னா டிஎம்கே 234 தொகுதியிலும் டெபாசிட் காலி ஆயிடும். அந்த பயத்துல ஸ்டாலின் சும்மா வாய் திறக்காம போயிட்டார். ஆனால் உண்மையிலேயே கூட்டணியில் பிரச்சனை இருப்பது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான். அந்த கட்சி என்னை கொலைக்காரன் என்று கூறிவிட்டதுன்னு இப்ப பேசுறாரு. ஆனா திமுக கூட்டணியில் இருக்காரு. அவன் ஆன்மா மன்னிக்குமா வைகோவை? காலை சாப்பாடு சாப்பிட்டு மத்தியான சாப்பாடு வரைக்கும் உண்ணாவிரதத்துக்கு வெளியேறி போர் நின்று போச்சுன்னு சொல்லி ஈழ மக்களை நம்ப வைத்து வெளியே வர வைத்தது கருணாநிதி தானே. தேர்தலில் கொள்கை கூட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கு வந்து மானமரியாதை சூடு சொல்லலாம் கிடையாது. உன்னை வீழ்த்துவதுதான் இந்த தேர்தலுடைய நோக்கம். அதற்கான சாணக்கியத்தனத்தை அரசியல் சாணக்கியன் amitsha வகுத்து விட்டார். உங்களை இந்த தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புவதுதான் முதல் வேலை. நிச்சயம் அது நடக்கும். ஏதாச்சும் உருப்படியா இங்க நடந்திருக்காது. அதற்காக தான் சொல்றேன், இந்த ஆட்சியை 2026 அழிக்கவில்லை என்றால் தமிழகம் பாலைவனமாக மாறிவிடும். மருமகன் 1.5 கோடிக்கு வாட்சி கட்டுறாரா, இவர் 7 கோடிக்காரில் பயணம் போயிட்டு இருக்காரு. இவங்க தான் எளிமையின் சின்னமா, நேர்மையின் சிகரமா? காமராஜர் அசிங்கப்படுத்துறாங்க கம்யூனிட்டி கபோதி பசங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதியும் மூத்த நடிகருமான Actor Ravi அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
அண்ணாமலை சொல்கிறார், வரக்கூடிய ஆட்சி என்பது கூட்டணி ஆட்சி தான். இது amitsha அவர்கள் சொன்னதை தான் நான் சொல்றேன், என்னோட கருத்தை நான் சொல்ல கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுல என்னோட பங்கு பெருசா எதுவும் கிடையாது, என்னோட பங்கு அதுல கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
amitsha 3 பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்தார். 3 பத்திரிகை பேட்டியிலையும் கூட்டணி ஆட்சி என்பதை அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். ஒரு பிஜேபி தொண்டனாக திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுகவை அழித்தொழிக்க வேண்டும், திமுகவை வேரோடு வேரோடு மண்ணோடும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிஜேபி தொண்டனாக இதை போன்ற கேள்விகள் பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அதை கடந்து சென்று விடுவது சாலச் சிறந்ததாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நோ கமாண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் திரு அண்ணாமலை சொன்னதில் எந்த தவறும் இல்லை. எங்கள் தலைவன் ஒரு சொல்லிட்டான், அதை தான் நாங்கள் நம்புவோம், அதை தான் நாங்கள் கேட்போம், அதன்படி தான் நாங்கள் பேசுவோம், அதை தான் நாங்கள் கேட்கிறோம். அந்த பேச்சில் நான் தவறு எதுவும் நான் காணவில்லை. ஆனால் இப்பொழுது நம்மளுடைய தேவை திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், அதற்கான வியூகத்தை நாம் பலப்படுத்த வேண்டும். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், கடந்து போகக்கூடிய விஷயம். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வேணாலும் நடக்கும், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அறுதி பெரும்பான்மையுடன் அதிமுக வெற்றி பெற்று கூட அந்த மந்திரி சபையில் கூட்டணி கட்சிகளுக்கு இடம் தரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அதை amitsha அவர்கள் பேசி முடித்திருக்கலாம்.
அந்த பேசி முடித்ததன் அடிப்படையில் amitsha அவர்கள் இன்டர்வியூவில் அதை சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். amitsha சொன்னதான் எங்களுக்கு வேத வாக்கு. எங்கள் வேத வாக்கை நாங்கள் வேதமாக நினைக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் அவர்கள் வாயிலிருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு வேத வாக்கு. பட் இந்த விஷயத்தை இப்போ பேசி இதை ஒரு கசந்து மோர வேண்டாம் என்பது என்னை போன்ற திமுகவை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட ஒவ்வொரு பிஜேபி தொண்டனுடைய எண்ணமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஸ்டாலின் அவர்களை மேடையில் வைத்துக் கொண்டு thirumavalavan சொல்கிறார், திமுகவுக்கு விழுகக்கூடிய 4 ஓட்டுல ஒரு ஓட்டு விசிகாவோட ஓட்டு அப்படின்னு சொல்லி ஓட் ஷேரிங் பத்தி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், thirumavalavan உக்கு இந்த தடவை அதிகமாக சீட்டு வாங்கணும், அதிகாரத்தில் பங்கு வேணும். அதை சொல்லவும் முடியல, கூட்டணி விட்டு வெளியே போகவும் முடியல. கூட்டணி விட்டு வெளியே போய் விஜயோட போகலாங்கிற எண்ணமும் அவருக்கு இருக்குது, அதையும் செய்ய முடியல. செஞ்சால் இங்கே கட்சி உடஞ்சி போயிடும். அதுக்கு வன்னி அரசு காத்துக்கிட்டு இருக்காரு. கட்சியை ரெண்டாக உடஞ்சிடுவாங்க. எலெக்ஷன் டைமில் கட்சி உடஞ்சி போச்சுன்னாக்கா புரோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ ஒரு கூண்டு கிளியாக மாட்டிக்கொண்டு விழிக்கிறார் thirumavalavan அவர்கள். 4 ஓட்டில் ஒரு ஓட்டு ஒரு நாள் வாங்கி தர முடியும்னா தனியாக நில்லு, தனியாக நின்று போ. உன்னால ஒரு ஓட்டு 4 ஓட்டுக்கு ஒரு ஓட்டு வாங்க முடியாது. 25% ஓட்டு வாங்குற. அப்போ கேளு, நான் உனக்கு 25% ஓட் ஷேரிங் பண்ணுறேன், எனக்கு மொத்த சீட்டில் 25% நீ சீட்டு கொடுன்னு கேளு. அதுக்கு ஆண்மை இருந்தால் இதை பேசு. அந்த ஆண்மை இல்லாட்டி இதை பேசக்கூடாது இல்லை முதலமைச்சர் மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு. அப்போ நீ என்ன எதிர்பார்க்குற? இந்த 6 சீட்டுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், 6 சீட்டை கொடுத்து எங்களை 20 கோடி ரூபா பணம் கொடுத்து 6 சீட்டை கொடுத்து எங்களை இந்த தடவை ஏமாற்ற முடியாது, எங்களுக்கு ரேட்டும் ஜாஸ்தியாகணும் சீட்டும் ஜாஸ்தியாகணும்னு சொல்லியிருக்காரு. இதுதான் அவருடைய மறைமுக அர்த்தம். thirumavalavan போன்றவர்கள்லாம் இந்த மண்ணில் கிடைத்த மண்ணில் விளைந்த கலை செடிகள். அவர்கள்லாம் அரசியல் ரீதியாக வளருவதே தமிழ் சமுதாயத்திற்கு கேடு. திராவிட முன்னேற்ற கழகத்தை விட தீய சக்தி விடுதலை சிறுத்தைகள் தான். அப்படிதான் நான் பார்க்குறேன், அப்படிதான் மக்களும் பார்க்கணும். உண்மையான ஆண்மகனாக இருந்தால் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயலில் நடந்த சம்பவத்திற்கு யார் ஒருவர் யார் 2 பேரும் மலம் கலந்ததாக வெளியில சொன்னாங்களோ அந்த வெளியில சொன்னவங்க 2 பேருமே அந்த தண்ணியை 10 நாள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவர்கள் தான் வெளியில மேலே ஏறி பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. அவங்களையே குற்றவாளியாக்கியதோ ஸ்டாலின் அரசாங்கம். அன்று கூட்டணி விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். ஆண்மை உள்ள மகனாக இருந்திருந்தால் thirumavalavan. எப்பொழுது ஒரு பட்டியலின மக்களை வந்து ஒரு மாவட்ட செயலாளர் அடைத்து வைத்து ஜாதியை சொல்லி அலங்கோலமாக பேசினானோ அன்று நீங்கள் வெளியேறி இருக்க வேண்டும் இந்த கூட்டணி கட்சியை விட்டு. என்னைக்கு நீங்க மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி தர முடியாது என்ற அனுமதியை மறுத்ததோ திராவிட முன்னேற்ற கழக அரசு, அன்று நீங்க கூட்டணி கட்சியை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். மானம், ரோசம், சூடு, சொரணை இருந்தால் செஞ்சிருக்கணும். நீ என்ன வேணாலும் அடிச்சாலும் உன்னை விட்டு நான் போவே மாட்டேன், ஆனா 4 ஓட்டுல ஒரு ஓட்டு என்னது எங்க 234 தொகுதியிலுமா? வட மாவட்டத்தில் இருக்கிற ஒரு 10-15 தொகுதியில் அந்த ரேஷியோ இருக்கலாம், அது நிச்சயமா சொல்ல முடியாது. ஸ்டாலினும் அமைதியாக கடந்து போயிட்டார் அதை. ஏன்னா இவர் போயிடக்கூடாது, கூட்டணி பலத்தில் தான் நம்ம ஜெயிச்சாகணும். கூட்டணி இல்லைன்னா டிஎம்கே 234 தொகுதியிலும் டெபாசிட் காலி ஆகிடும். அந்த பயத்தில் ஸ்டாலின் சும்மா வாய் திறக்காம போயிட்டார். இது அரசியல் ரீதியான திமுக அண்ணா திமுக கூட்டணியில் தான் பிரச்சனை இருக்கு, பிஜேபி கூட்டணி ஆட்சிங்குது, எடப்பாடி கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறாரு, நான் தான் முடிவு எடுப்பேங்கிறாரு, நான் தான் கூட்டணிக்கு தலைமைங்கிறாரு. ஆனால் amitsha அப்படி சொல்றாரு, கூட்டணி ஜெம்லாவில், கூட்டணி ஒட்டுல, கூட்டணி மெர்ஜாவில் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் இங்கே பத்திரிகையாளர்களாலும் மீடியாக்களாலும் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே கூட்டணியில் பிரச்சனை இருப்பது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான். ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதாக ஒரு செய்தி வருகிறது தமிழக வெற்றி கழகத்திற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும். நீங்க வந்து தமிழ்நாட்டை மட்டும் பார்க்காதீங்க, விஜய் நம்ம கூட்டணிக்குள்ள, விஜய் கூட்டணிக்குள்ள போயிட்டோம்னா விஜய்க்கு வந்து கேரளாவிலேயும் மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. அவர் வந்து 2 நாள் கேரளாவில் பிரச்சாரம் பண்ணா அங்கே கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை வீழ்த்தி காங்கிரஸ் அரசாங்கத்தை கொண்டு வந்து விடலாம்னு ஒரு தேரியை ரெடி பண்ணி, அது உண்மையும் கூட. கேரளாவிலையும் விஜய்க்கு பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, அது உண்மைதான். எல்லா படமும் அங்கே கேரளாவில் சக்ஸஸ் ஆகிடும். இங்கே ஃப்ளாப் ஆகிற படம் கூட, இந்த பைரவா கீரவாலாம் ஃப்ளாப் ஆச்சு இல்லை, சுறாலாம் அந்த படங்கள் கூட கேரளாவில் ஓடிடும்.
சுரா.
ஏன்னா விஜய் வெறிபிடித்த ரசிகர்கள் அங்கே இருக்காங்க. அதை கால்குலேஷன் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் வந்து 99% நிறைவேற்றி விட்டோம் தேர்தல் வாக்குறுதின்னு சொன்னப்ப நம்பர் தெரியாது போல இருக்கு அவங்களுக்குன்னு சொன்னாங்க. இங்கே வந்து மறைமுகமாக எமர்ஜென்சி நடக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைவர் மாநில செயலாளர் சொன்னார். அங்கதான் பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு வைகோ ஏதோ ஒரு மீட்டிங்கில் அவங்க பொதுக்குழுல எங்கேயோ பேசியிருக்கிறாரு, கடலூர்லயோ நெய்வேலியிலயோ எங்கேயோ பேசியிருக்கிறாரு. கதையெல்லாம் சொல்றாரு, பழைய கதையெல்லாம் சொல்றாரு. 32 ஆண்டுகள் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி என் உயிர் மூச்சாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நினைத்திருந்தேன். அந்த கட்சி என்னை கொலைக்காரன் என்று கூறிவிட்டதுன்னு இப்ப பேசுறாரு. ஆனா திமுக கூட்டணியில இருக்காரு. பல பேர் உயிர் இழந்ததை, தீக்குளிச்சு எரிந்ததையும் சொல்றார். அவன் ஆன்மா மன்னிக்குமா வைகோவை? திமுகவோட கூட்டணி சேர்ந்து அவன் ஆன்மா மன்னிக்குமா? அப்ப சொல்றாரு, திரு நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறை வெற்றி பெற்று பதவியேற்ற பொழுது ராஜபக்சவை சிறப்பு விருந்தினராக அழைத்தார். நான் சென்று நரேந்திர மோடியை சந்தித்து, அப்பொழுது நான் என்டிஏ கூட்டணியில் இருந்தேன். நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து ராஜபக்சவை நீங்க அழைக்கக்கூடாது, ராஜபக்சே இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் என்று சொன்னேன். முடியாது என்று நரேந்திர மோடி அவர்கள் மறுத்துவிட்டார்கள். உடனடியாக என் கட்சி தலைமைக்கு சொல்லி பசங்க சொல்லிட்டு நிர்வாகிகள்கிட்ட சொல்லி ஒரு 800 பேரை வர வைத்து நான் பாராளுமன்ற வாசலில் நின்று கருப்பு கொடி காட்டினேன். அப்படிப்பட்ட கொள்கை பிடிப்புள்ளவன் நான் அப்படின்னு பேசுறாரு. அட மானங்கட்ட வெக்கங்கட்ட ரோசங்கட்ட வைகோ அவர்களே, அந்த ராஜபக்சேக்கு ஆயுதம் கொடுத்து ரேடார் கருவி கொடுத்து தமிழர்களை கொன்றொழிக்கிறதுக்கு துணை போனதே காங்கிரஸ் அரசாங்கம் தானே. அதற்கு துணை போனது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. 2 ஏற்கூலர் 2 பொண்டாட்டியோட உண்ணாவிரதம் இருந்து போர் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டு மத்தியான சாப்பாடு வரைக்கும் உண்ணாவிரதத்துக்கு வெளியேறி போர் நின்று போச்சுன்னு சொல்லி ஈழ மக்களை நம்ப வைத்து வெளியே வர வைத்தது கருணாநிதி தானே.
6 வயது பாலகனை துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்திய ராஜபக்சே கொடூரனுக்கு துணை போனது காங்கிரஸ் கட்சி தானே. பிரபாகரனை ஈண்டெடுத்த தாயார் ட்ரீட்மெண்ட்டுக்காக சென்னை வளர்ந்த பொழுது சென்னை ஏர்போர்ட்ல கூட கால் வைக்க விடாமல் திருப்பி அனுப்பது திரு கருணாநிதி தானே. அவங்களோட கூட்டணியில் இருக்கீங்களே, உங்களுக்கு ராஜபக்சே மட்டுமா எதிரி அந்த விஷயத்துல? காங்கிரசும் எதிரி, சோனியாவும் எதிரி, மன்மோகன் சிங்கும் எதிரி, கருணாநிதியும் எதிரி, திராவிட முன்னேற்ற கழகமும் எதிரி. அவங்க 2 பேரும் மேல் தோளில் சவாரி செய்து கொண்டு நான் நரேந்திர மோடிக்கு கருப்பு கொடி காட்டினேன் என்று பீத்தி கொண்டிருக்கிறார் திரு வைகோ.
கனிமொழி, vck தலைவர் thirumavalavan எல்லாம் போய் விருந்துல வேற கலந்துக்கிட்டாங்க.
விருந்தினெல்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க. வெக்கங்கட்ட கூட்டம் சார் இது. நான் அவருக்கு கை கொடுக்கவில்லை, அவர்தான் என்னை தேடி வந்து கை கொடுத்தான் அப்படின்னு thirumavalavan பேசினாரு. ஆனா வீடியோ போட்டாங்க நம்பாலு, இவர் தான் 3 ஸ்டெப்பு போய் ராஜபக்சே கையை கொடுக்கிறார்.
இங்க amitsha எதிர்ப்பாரு, ஆனா அங்க பாத்தீங்கன்னா amitsha கை கொடுக்கறதுக்கு வளைஞ்சு வளைஞ்சு போனாரு.
பம்பிக்கிட்டு உட்காந்துப்பாரு, வளைஞ்சு வளைஞ்சு போவார், எப்படியாச்சும் கையை கொடுத்துடணும், amitsha கையை கொடுத்துடணும். சரி, இது வந்து கொள்கை கூட்டணியும் கிடையாது. இது தேர்தலில் கொள்கை கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கு வந்து மானமரியாதை சூடு சொல்லலாம் கிடையாது. ஸ்டாலின் தெளிவாக இருக்கார். 6 சீட்டு தான், பணம் வேணா ஜாஸ்தியாக வாங்கிக்க. போன தடவை கம்யூனிஸ்ட்டுக்கு 25 கோடி கொடுத்தேன், உனக்கு 10, உனக்கு 15, இந்த தடவை உனக்கு 20, உனக்கு 25 தர்றேன், அமைதியாக போயிடணும். 6 சீட்டு வாங்கிட்டு அமைதியாக போயிடணும். thirumavalavan கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அமைதியாக போயிடணும். பணம் வாங்கிட்டு பேசாமல் இருந்துருவாங்க. 6 சீட்டு வாங்கிட்டு கட்டுப்படுத்துவாங்க. உடைந்தால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் ஆண்மை உள்ள கூட்டணி கட்சிகளாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீ இன்னும் 10 கட்சை உள்ள கொண்டு வா, உன்னை வீழ்த்துவதுதான் இந்த தேர்தலுடைய நோக்கம். அதற்கான சாணக்கியத்தனத்தை அரசியல் சாணக்கியன் amitsha வகுத்து விட்டார். உங்களை இந்த தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புவதுதான் முதல் வேலை. நிச்சயம் அது நடக்கும்.
ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி இப்பவே தேர்தலுக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஏன் இந்த அதிமுக பாஜக கூட்டணி பார்த்து அவருக்கு பயம் வந்து விட்டதா? வீடு வீடா போய் சந்திக்கணும்ன்றாரு, சந்திக்கிறாரு. இதெல்லாம் ஏன் அந்த பயம் வருவதற்கான காரணமும் நீங்க என்ன?
ஃபோர்ஜரி திட்டம் சார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததும், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் முதல்வர், அப்புறம் வந்து முதல்வரின் முகவரி, இப்போ உங்களுடன் ஸ்டாலின். அதாவது பழைய படத்தெல்லாம் மறு வச்சா மாறுவேஷம் சொல்லுவாங்கள்ல, அதே போல பேரை மாற்றி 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 வச்சு திட்டங்கள் தீட்டினீங்க. அதுல நடந்த ப்ராசஸ் என்ன? இப்போ போய் உங்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழும் ஒருங்கிணைந்த தமிழக திட்டத்திலும் கட்சிக்காரங்களை உள்ளே போய் உங்களுக்கு 1000 ரூபா பணம் தொடர்ந்து வரணும்னா இந்த அப்ளிகேஷனில் கையெழுத்து போடு அப்படின்னு உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காங்க. தகவல் திருடுறானுங்க, ஃபோன் நம்பரை திருடி வாங்குறானுங்க. எலெக்ஷன் நேரத்தில் அவங்க பிரச்சாரம் ஃபோன் மூலியமாக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஜிபே ஃபோன்பேயில் பணம் அனுப்பிடலான்னு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த திட்டங்கள்லாம் கிடைக்கணும். கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆயாட்ட போய் 1000 ரூபா பணம் வருதாத்தா? ஆ வருது பேராண்டி, அது தொடர்ந்து கிடைக்கணுமா உனக்கு? கிடைக்கணும். அப்போனா மொபைல் நம்பரை கொடு, ஓடிபியை சொல்லு அப்படின்னு உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கானோ. தான் உறுப்பினராகவே அவங்களுக்கு தெரியாது. வீடியோலாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அயோக்கியத்தனத்தின் உச்சம்.
ஒவ்வொரு வருஷமும் 2-4 வருஷமா நீ இதை செஞ்சு செயல்படுத்தி சக்ஸஸாக ஒரு திட்டத்தை காமிச்சிருந்தீங்கன்னா எலெக்ஷன் நேரத்தில் செய்யலாம். இப்போ 8 மாதத்தில் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை நீ கொண்டு வந்து நீ மனுவை வாங்கி 8 மாதத்துல எப்படி சரி பண்ணுவேன்? அதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது?
ஏற்கனவே பெட்டி பெட்டியா வாங்கினாரு.
பெட்டி பெட்டியாக வாங்கினதெல்லாம் பேப்பர் கடைக்கு போட்டாச்சு. பழைய பேப்பர் கடையில் பேப்பர் போட்டு சம்பாதிக்கிறதுக்காக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
எதுலையா இருந்தாலும் காசு தான்.
எதா இருந்தாலும் காசு தான். 1 கோடி கையெழுத்து கேட்டானோ நீட்டுக்கு. பேப்பர்லாம் எங்கே இருந்துச்சு? உதயநிதி போட்ட இளைஞரணி மாநாட்டில் செதறி கிடந்துச்சு. அங்கே வடை மடிச்சு கொடுக்க வச்சுக்கிட்டாங்க. ஸ்டாலின் சுட்ட வடையை அந்த கையெழுத்து போட்ட பேப்பரில் வச்சு கொடுத்துட்டாங்க. ஏதாச்சும் உருப்படியாக இங்கே நடந்திருக்கா சார்? அறப்போர் இயக்கம் வந்து தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷனை பெயர் மாற்ற போகிறோம். அந்த கம்பெனி பேர் மறந்துருச்சு எனக்கு. அந்த கம்பெனி பேரில் கிறிஸ்டின்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளை கார்பரேஷன் நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்களே, அவங்கள அரெஸ்ட் பண்ணி அது வேற பிரச்சனை. அவன் ஆதாரத்தை வெளியிடுறானே, இபி மீட்டர் கோல் பண்ணதில் ஊழல் சொல்கிறானே, அப்பா வந்து குவாரி வச்சு கோடி கோடியாக சம்பாதிக்கிறதா சொல்கிறானே, ஒவ்வொரு துறை சார்ந்து ஊழல் பட்டியலை வெளியிட்டுட்டே இருக்காங்களே, ஆதாரங்கள் வெளியிட்டுட்டே இருக்காங்களே, சில வழக்குகளை நீதிமன்றத்தில் தொடுத்துருக்காங்களே, நீ எந்த லட்சணத்தில் ஆட்சி புரிஞ்சிருக்கிற? ஏதாவது ஒரு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட 516 தேர்தல் அறிக்கைக்கு கொடுக்கப்பட்டதில் ஏதாவது ஒன்று முழுமையாக செஞ்சிருக்கியா? ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. அவங்கள பெண் ஆசிரியர்களை ஆண் அதிகாரிகள் வச்சு அடிச்சு தூக்குறாப்புல தூக்கிட்டு போறான். அவங்கள சந்திக்க போனால் சீமானை உள்ள விட மாட்டாங்கண்ணா. அவங்கள சந்திக்க போனால் நயினார் நாகேந்திரன் அவர்களை உள்ள விட மாட்டாங்கண்ணா. ஏன் பயம்? நீ தேர்தல் அறிக்கையில் 115 சொன்னதை தானே சொல்லி அவங்க கேட்குறாங்க. செஞ்சியா? போக்குவரத்து தொழிலாளர் சொன்னதை செஞ்சிட்டியா? தேர்தல் அறிக்கையில் சொன்னதை செஞ்சிட்டியா? ஓல்டு பென்ஷன்ஸ்க்கு இப்போ கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்துட்டியா? எதை நீ செஞ்சிருக்கிற? 1000 ரூபா கொடுத்துட்டான், 1000 ரூபா கொடுத்தோன்னு பீத்திக்கிட்டு தெரியுது. 1000 ரூபாய் ஒழுங்காக கொடுத்து நீ சொன்னப்ப என்ன சொன்ன? அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர் நீ இப்போ சொன்ன. இப்போ வந்து அப்ளிகேஷன் கொடுத்தா 35,000 பேர் புதுசாக கொடுக்க போறேன்ற. புதுசாக கொடுக்க போறிய, 2 வருஷம் பாக்கி சேர்த்து கொடுத்துருவேன். 2 வருஷமா வாங்கிட்டு இருக்காங்களே, இப்போ கிட்டத்தட்ட 1.5 வருஷமா வாங்கிட்டு இருக்காங்க. 1,06,00,000 பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 35 பேருக்கு புதுசாக கொடுக்க போறேன். இந்த 35,000 பேருக்கும் இந்த 1.5 வருஷத்தை அதை டியூ போட்டு கொடுக்க போறியா நீ? அப்போ 1.5 வருஷமா அவங்களை நீ ஏமாத்திட்டு தானே இருந்திருக்க. காரு வச்சிருந்தா கொடுக்க மாட்டோம். இப்போ காரு வச்சிருந்தாலும் கொடுப்போம். அரசு அதிகாரிகளாக இருந்தால் கொடுக்க மாட்டோம். இப்போ அரசு அதிகாரியாக இருந்தாலும் கொடுப்போம். ஏன்னா ஓட்டு வாங்கி ஆகணும், பிச்சை எடுத்து ஆகணும், அரசாங்க காசை கொடுக்கணும், லஞ்சம் கொடுக்கணும், மக்களை லஞ்சவாதிகளாக ஊழல்வாதிகளாக மாற்றணும், பணம் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், அதுக்கு மக்களை மூளைச்சலவை செய்யணும். அதற்காக தான் ஒருங்கிணைவோமா, உடன்பிறப்பேவா, உங்கள் தொகுதியில் முதல்வர், உங்களுடன் முதல்வர், எல்லா திட்டமும். அதற்காக தான் சொல்றேன், இந்த ஆட்சியை 2026 அழிக்கவில்லை என்றால் தமிழகம் பாலைவனமாக மாறிவிடும். இதற்கு பிஜேபி தலைமையும் அதிமுக தலைமையும் ஒத்திசைவோடு வேலை செஞ்சு இந்த அயோக்கிய கூட்டத்தை, ஊழல்வாதி கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிப்பதற்கான அத்தனை முன்முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அதற்கு எந்த தியாகத்தை செய்வதற்கும் பிஜேபி தொண்டர்கள் தயாராக இருக்கும். இந்த ஆட்சி அழியும்.
ஒற்றை நோக்கம்,
ஆட்சி அழியணுமா கட்சி அழியணும்?
எல்லாம் அழியணும். திமுக என்கின்ற கட்சி அழியணும் சார். தீய சக்தி சார். எதையாச்சும் நல்லது செஞ்சிருக்காங்களா சார்? எது பண்ணாலும் அதுல ஊழல் தானே சார். எதை தொட்டாலும் ஊழல், எதை பார்த்தாலும் ஊழல். உருப்படாத கையிலலாம் 1000 கோடி ரூபா 2000 கோடி ரூபா பணம். மருமகன் 1.5 கோடிக்கு வாட்சி கட்டுறாராம். இவர் 7 கோடிக்காரில் பயணம் போயிட்டு இருக்காரு. இவங்க தான் எளிமையின் சின்னமா, நேர்மையின் சிகரமா? காமராஜர் அசிங்கப்படுத்துறாங்க கம்யூனிட்டி கபோதி பசங்க. ஏழை பங்காளனை ஏசி சுகவாசி என்று மாற்றுவதற்கு செய்யப்படக்கூடிய முயற்சி தானே இது. ஐயா தமிழறிவு மணியன் இதற்கு எந்த ரியாக்ஷனும் இதுவரைக்கும் செய்யவில்லை. அவர் செய்வார், வச்சு செய்வார் திருச்சி சிவாவை. அவருடைய வீடியோவை நான் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் சாம்ராஜ்யம் அழிய வேண்டும். அழிவதற்கான முன்முயற்சிகளை அவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை முட்டாளாக நினைத்து கொண்டு இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மிகப்பெரிய புத்திசாலிகள், மிகப்பெரிய புத்திசாலிகள். உங்களுக்கு வீட்டுக்கு நிச்சயமாக அனுப்பி வைப்பார்கள். நீங்கள் கூப்பிட உட்காரப்போ உங்கள் அத்தனை அமைச்சர்கள் மீது உள்ள ஊழல் வழக்குகள் தோண்டி எடுக்கப்படும். அத்தனை அமைச்சர்களும் ஜெயிலில் தள்ளப்படுவார்கள். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதோடு திமுக என்கின்ற இயக்கம் அழித்து ஒழிக்கப்படும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.